வணக்கம். நலமான வாழ்வு வாழ்வதற்கான சித்தர்கள் கூறிய வாழ்வியல் முறைகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்போது நாம் பார்க்க போவது என்னென்னா, காலையில் எழுந்தவுடன் பருகக்கூடிய பான வகைகளை பார்க்கின்றோம். அதாவது நீர் குடிக்கலாம், சில விதமான மூலிகை கலந்த சாறுகளை குடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. முதல்ல நீர் பருகிறத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இந்த நீர் பருகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலையில் எழுந்தவுடன் முதல்ல வயிற்றுக்குள் அனுப்பக்கூடிய ஒரு திரவம் நீர்த்துவமான உடம்புக்கு நன்மை படைக்கக்கூடியதாக இருக்கணும். வேதிப்பொருள் கலப்பில்லாமல் செயற்கை இனிப்பு பொருட்கள்லாம் சேர்ந்த கலவையான சூடான ஒரு திரவத்தை வயிற்றுக்குள் அனுப்புறது வயிற்றுக்கு கேட்டினை விளைவிக்கும். அதனால் நம்ம காலையில் நீர் பருகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எவ்வளோ அளவுக்கு நீர் பருகணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஐநூறு மில்லி ஐநூறு மில்லி அப்படிங்கிறது வந்து ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி. இந்த ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியை வந்து நம்ம ஒரே நாளில் முதல் நாள் ஆரம்பிக்கும் போதே குடிச்சிடலாமான்னு கூடாது. ஏன்னா அந்த பழக்கத்தை முழுமையாக முதன்மையாக நாம் உடம்புக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அப்படிங்கிறதுனால ஒரு நூறு நூற்றம்பது மில்லி, ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு முதல்ல குடிக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அளவை கூட்டி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஐநூறு மில்லி அளவுக்கு நாம் இந்த தண்ணீரை குடித்து பழக வேண்டும். அப்படி குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னாச்சுன்னா, வாயிலிருந்து மலவாய் வரைக்கும் ஏற்படக்கூடிய அந்த வறட்சி நிலை அப்படிங்கிறது உடனடியாக மாறுது. அதாவது உடம்பு காலையில் எழுந்த உடனேயே நீர் பற்றாக்குறையோடு இருக்கும். நீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது பல உறுப்புகளுடைய செயல்பாடுகளை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக சித்தர்கள் பார்க்குறாங்க. அப்படிங்கிறதுனால அந்த நீரை குடிக்கிறதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாயிலிருந்து மலவாய் வரைக்கும் நீர்த்துவம் முழுமையாக பாய்ந்து வேகமாக உடல் உறிஞ்சப்படுறதுனால உடம்பிலுடைய எல்லா உறுப்புகளும் ஒரு புத்துணர்ச்சி அடைகிறது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், உடம்புல முக்கால் வாசிக்கு மேலே நீர்த்துவத்தால் ஆனது. ரத்தத்தில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் அளவுக்கு நீர் இருக்குது. மூளையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அளவுக்கு நீர்த்துவம் இருக்குது. ஏன் கடினமாக இருக்கக்கூடிய எலும்புல கூட இருபத்தஞ்சு சதவீதம் நீர்மம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் நல்லா தெரியும். அதனால் இந்த உள் உறுப்புகள் எல்லாம் அந்த நீர்த்துவத்தை நிரப்பி ஆரோக்கியத்தோட செயல்படுறதுக்கு காலையில் நாம் எழுந்து குடிக்கக்கூடிய அந்த நீர் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த நீர் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சிலர் மழைக்காலம் ஏற்படும், குளிர்காலம் ஏற்படும். இந்த காலங்களில் மட்டும் வெதுவெதுப்பான நீரை, அதாவது லியூக் வார்ம் வாட்டர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய தண்ணீரை பருக வேண்டும். மற்ற காலங்களில் சாதாரண தண்ணீர் பருகினால் போதுமானது. இதை தாண்டி வேறு என்னென்ன பருகலாம் அப்படின்னாச்சுன்னா, சில விதமான மூலிகை சாறு, குறிப்பாக கரிசலாங்கண்ணி கீரை சாறு அல்லது கருவேப்பிலை சாறு, மோர், நீராகாரம், சில விதமான பழச்சாறு இதெல்லாம் குடிக்க சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் குடிக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் உடம்புக்கு கிடைக்குது. அடிப்படையில் உடம்பு காலையில் எழுந்ததுடனே ஒரு அமிலத்துவத்தோடு இருக்கும் அப்படின்னு பல ஆய்வுகள் சொல்லுது. இந்த அமிலத்துவத்தை இயல்பு நிலைக்கு ஏற்படுத்தினால்தான் அன்றைய பொழுது இயல்பாக உடம்புல உள்ள நடக்கும். அந்த அமிலத்தன்மையோடு எப்போதும் இருக்கும்போது உடலினுடைய நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கிறதாகவும் உள் உறுப்புகளினுடைய செயல்பாடுகள் சில குறைபாடுகள் இருக்கிறதாகவும் ஆய்வுகள் சொல்லுது. அதனால் அதை சமச்சலையோடையோ அல்லது லேசான காரத்தன்மை, அதாவது ஆல்கலி தன்மையோடு உடம்பை வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கு இந்த நீர் பருகுதல், சில விதமான மூலிகை சாறுகள் பருகுதல், பழச்சாறு பருகுதல், மோர் பருகுதல் அல்லது நீராகாரம் என்று சொல்லக்கூடிய பழைய சாத தண்ணி, நெசி நீர்னு சொல்லுவாங்க, இதை பருகிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நீண்ட நாள் இளமையோடு இருக்கிறதுக்கு, தோல் பொலிவோடு இருக்கிறதுக்கு இந்த காலையில் பருகக்கூடிய அந்த நீர்த்துவமான ஒரு பொருள் அமிர்தமாக சித்தர்களால் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த பழக்கத்தை எல்லோரும் கடைபிடித்து நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று வேண்டுகிறேன். நன்றி.